வணக்கம் friends, welcome to round about guides YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலை பத்தி டீட்டெயிலா இந்த சேனல்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் திருப்பனங்காடு எனும் ஊரில் உள்ள அருள்மிகு தாளபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோயிலை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாமா? இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். தாளபுரீஸ்வரர், கிருபாபுரீஸ்வரர் என இரண்டு மூலவர்கள். கிருபாபுரீஸ்வரர் கருவறைக்கு முன்புள்ள துவாரபாலகர்கள் தாமரை பீடங்களின் மீது நின்றிருப்பது போல அமைக்கப்பட்டிருக்கிறது. சூரியனின் உடலில் நந்தி போன்றும் சந்திரனின் தலையில் பிறை சந்திரன் இருப்பதும் யானை மீது ஐயப்பன் அமர்ந்திருப்பதும் இக்கோவிலின் சிறப்பம்சம். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது இருநூத்தி நாற்பத்தி ஓராவது தேவார தலமாகும். பிரகாரத்தில் நடராஜர், திருப்பதி வெங்கடாச்சலபதி, மீனாட்சி சொக்கநாதர், மகாலிங்கம் ஆகியோரும் இருக்கின்றனர். இங்கு ஆண் பெண் என இரண்டு பனை மரங்கள் தலவிருட்சமாக உள்ளது. அகத்தியருடன் வந்த அவரது சிஷ்யர் புலத்தியர் தாளபுரீஸ்வரருக்கு அருகிலேயே மற்றொரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இவர் கிருபாபுரீஸ்வரராக சதுரபீடத்தில் அருள்பாலிக்கிறார். தாளபுரீஸ்வரர், கிருபாபுரீஸ்வரர் இருவரும் ஒரே சிவனாகவே வழிபடப்படுகின்றனர். இவர்களில் அகத்தியர் வழிபட்ட தாளபுரீஸ்வரர் பிரதானமான மூலவராக இருக்கிறார். கிருபாபுரீஸ்வரருக்கு நேரே பிரதான வாயில் இருக்கிறது. இருவரும் தனித்தனியே கஜபிருஷ்ட விமானத்தின் கீழே இருக்கின்றனர். தாளபுரீஸ்வரரின் கருவறை சுவரில் லிங்கோத்பவர், துர்க்கை அம்மனும், கிருபாபுரீஸ்வரரின் கருவறையின் பின்புறம் மகாவிஷ்ணு, இடதுபுறத்தில் சண்டிகேஸ்வரரும் இருக்கின்றனர். ஒரு பள்ளியறை மட்டும் இருக்கிறது. இருவருக்கும் அம்பாள்கள் தனித்தனி சன்னதியில் தெற்கு பார்த்தபடி அடுத்தடுத்து இருக்கின்றனர். இதில் பிரதான அம்பாள் அமிர்தவல்லி உயரமாகவும் கிருபாபுரி அம்பாள் சற்று உயரம் குறைந்தவளாகவும் இருக்கின்றனர். கோஷ்டத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி தனது இடது காலை மடக்கி வைத்தபடி வித்தியாசமாக காட்சி தருகிறார். இவருக்கு கீழே நந்தியும் இருக்கிறது. பிரகாரத்தில் உள்ள விநாயகர் சன்னதியில் விநாயகருக்கு இடது புறத்தில் நாகதேவதையும் வலது புறத்தில் மடியில் அம்பாளை வைத்தபடி மற்றோர் விநாயகரும் இருக்கின்றனர். கோவிலுக்கு வெளியே வன்னி மரத்தின் அடியில் சனீஸ்வரர் இருக்கிறார். இவரை வன்னி இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இவருக்கு அருகிலேயே வேம்பு மரத்தின் கீழ் தவம் செய்த யோகானந்த முனீஸ்வரர் தனி சன்னதியில் இருக்கிறார். சிவன் கோவிலுக்குள் செல்லும் முன்பு முதலில் இவரை வணங்கிவிட்டுத்தான் செல்கிறார்கள். சிவதல யாத்திரை வந்த சுந்தரர் காஞ்சிபுரத்தில் இருந்து இத்தலத்திற்கு வந்து கொண்டிருந்தார். வரும்போது நண்பகல் பொழுதாகிவிடவே சுந்தரரும் அவருடன் வந்தவர்களும் பசியால் களைப்படைந்தனர். சிவன் ஒரு முதியவர் வடிவில் சென்று வழியில் ஓரிடத்தில் அவரை மறைத்து பசியார உணவு கொடுத்தார். அவரிடம் சுந்தரர், உண்ண உணவு கொடுத்த நீங்கள் பருகுவதற்கு நீர் தர வேண்டாமா என்றார். அம்முதியவர் உங்களுக்கு நீர் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு சற்று நகர்ந்தார். அவர் நின்றிருந்த இடத்தில் நீர் ஊற்றாக பொங்கியது. வியந்த சுந்தரர் முதியவரிடம் தாங்கள் யார் என்றார். அதற்கு முதியவர், உன் திருமணத்தில் வம்பு செய்த நான் பனங்காட்டில் குடியிருப்பவன் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார்.
தனக்கு உணவு படைத்து பசியை போக்கியது சிவன்தான் என அறிந்த சுந்தரர் மகிழ்ச்சி கொண்டார். அவ்விடத்தில் நந்தியின் கால் தடம் மட்டும் தெரிந்தது. அதனை பின்தொடர்ந்து வந்த சுந்தரர் இத்தலத்திற்கு வந்து சிவனை வணங்கி வம்பு செய்தவன் கள்ளன் என்று அவரை உரிமையுடன் திட்டி பதிகம் பாடினார். சுந்தரருக்காக சிவன் பாதத்திற்கு அடியில் உருவான தீர்த்தம் கோவிலில் இருந்து சற்று தூரத்தில் இருக்கிறது. எப்போதும் நீர் வற்றாத இந்த தீர்த்தத்தை சுந்தரர் தீர்த்தம் என்று அழைக்கின்றனர். மாசி மாத பிரம்மோற்சவத்தின் போது இத்தீர்த்தத்தில் கட்ட முதுபடைக்கும் விழா நடக்கிறது. இத்தலத்தில் தல விநாயகர் பெரிய விநாயகர் என அழைக்கப்படுகிறார். மூலவரின் விமானம் கஜபிருஷ்ட விமானம். இக்கோவிலில் மூன்று நிலை ராஜகோபுரம் உள்ளது. இக்கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். அகத்தியர் தெற்கு நோக்கி வரும்போது இவ்விடத்தில் சிவனை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. எனவே சிவனை மானசீகமாக எண்ணி வழிபட்டார். அப்போது அருகிலுள்ள ஒரு வேம்பு மரத்தின் அடியில் தான் சுயம்புலிங்கமாக இருப்பதாக சிவன் அசரீதியாக ஒலித்தார். அகத்தியர் அங்கு சென்று பார்த்தபோது வேம்பு மரத்தின் அடியில் முனிவர் ஒருவர் அமர்ந்திருந்தார். அகத்தியரை கண்ட முனிவர் அவரிடம் வேம்பு மரத்தின் அடியில் இருந்த சுயம்பு லிங்கத்தை காண்பித்து விட்டு மீண்டும் தவத்தில் ஆழ்ந்து விட்டார். அகத்தியர் லிங்கத்திற்கு பூஜை செய்ய எண்ணினார். ஆனால் அங்கு தண்ணீர் இல்லை. அகத்தியரின் மனதை அறிந்த சிவன் தன் தலையில் இருந்து கங்கை நீரை இவ்விடத்தில் பாயவிட்டார். அந்நீர் தீர்த்தமாக அருகில் தேங்கியது. இந்த தீர்த்தம் ஜடாகங்கை தீர்த்தம் என்ற பெயரில் கோவிலுக்கு அருகில் இருக்கிறது. அதில் இருந்து நீரை எடுத்த அகத்தியர் சிவனுக்கு அபிஷேகம் செய்து வணங்கினார். பின் சிவனுக்கு படைக்க பழங்கள் இல்லாததால் அருகில் பழம் இருக்கிறதா என்று தேடினார் அகத்தியர். சிவன் அருகில் இருந்த பனை மரத்தில் இருந்து கனிகளை உதரச் செய்தார். அகத்தியர் அதனை சுவாமிக்கு படைத்து வணங்கினார். அகத்தியரின் பூஜையில் மகிழ்ந்த சிவன் அவருக்கு காட்சி தந்தார். பனங்காட்டில் எழுந்தருளியவர் என்பதால் தாளபுரீஸ்வரர், அதாவது தாளம் என்றால் பனை என்று பொருள் உண்டு. அதனால் சுவாமிக்கு தாளபுரீஸ்வரர் என்று பெயர் பெற்றார். இக்கோவிலின் மூலவர் தாளபுரீஸ்வரர், பனங்காட்டீஸ்வரர், கிருபாபுரீஸ்வரர், உற்சவர் சோமாஸ்கந்தர், தாயார் கிருபாநாயகி அமிர்தவல்லி, தலவிருட்சம் பனைமரம், தீர்த்தம் ஜடாகங்கை, சுந்தரர் தீர்த்தம், ஊற்று தீர்த்தம். புராண பெயர் வன் பார்த்தான் பனங்காட்டூர், திருவன் பார்த்தான் பனங்காட்டூர். இப்போது இருக்கும் பெயர் திருப்பனங்காடு. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரை திறந்திருக்கும். இக்கோவில் காஞ்சிபுரத்தில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் பஸ்ஸில் சென்று திருப்பனங்காடு ஸ்டாப்பில் இறங்கி அங்கிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் சென்றால் கோவிலை அடையலாம். அருகில் உள்ள ரயில் நிலையம் காஞ்சிபுரம், அருகில் உள்ள விமான நிலையம் சென்னை மீனம்பாக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.